Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சட்டுன்னு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு குயிக்காக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவாயில் கிச்சடி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெய் வாசனை பிடிக்காதவங்க நெய்யை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக சின்ன துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பல்லு வெள்ளைப்பூடையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இஞ்சும் பூண்டு சேர்த்து செய்யும்போது ரொம்ப வாசமாக இருக்குங்க இந்த கிச்சடி. எப்போதுமே செய்யும்போது ஒரே மாதிரி செய்யாமல் இதில் வந்து நம்ம நெய் சேர்த்துருக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கோதுமை ரவா கிச்சடி யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். ப்ளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க, சுகர் உள்ளவங்க, அதே போல் தைராய்டு உள்ளவங்க, இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சத்தான சுவையான இந்த கோதுமை ரவா கிச்சடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் கொஞ்ச நேரம் நெய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்ச நேரம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுபோல் செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கேரட்டை கட் பண்ணி சின்ன சின்னதாக சேர்த்துருக்கேங்க. பத்து பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கடைசியாக தக்காளி சேர்த்தா போதும். தக்காளி வந்து ரொம்ப மசிய வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி மசிய வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்குனாலே போதும். தக்காளி போட்டோன்னா ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்த கோதுமை ரவாவை இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது போல் கலந்துட்டு செய்யும்போது கோதுமை ரவா கிச்சடி ரொம்ப சுவையாக இருக்குங்க. நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிஞ்ச பிறகு போடுறதை விட இது ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இது நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் படுறபடி நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது போல் வதக்கிட்டு செய்யும்போது கோதுமை ரவா கிச்சடி சு செம்ம சூப்பராக இருக்குங்க. கோதுமை ரவா கிச்சடி பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை ரவாவுக்கு நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க.
தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை ரவாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு தண்ணி வந்து கம்மிப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியே போதும். மூடி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மீடியமான ஹீட்டில் தாங்க இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ் மாதிரி வருது. இப்போ இது போல் மூடி போடலைன்னா நம்ம மேலே தெரிச்சிடும். அதனால் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் நல்லா தண்ணிலாம் வற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இடையில கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டோன்னா அருமையான கோதுமை ரவா கிச்சடி ரெடி ஆகிடுங்க. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி தோசை பிடிக்காதவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இட்லி தோசை சாப்பிட வேணான்னு மருத்துவர் சொல்லியிருப்பாங்க. அவங்களாம் இதை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. நெய் வாசனை பிடிக்காதவங்க நெய்யை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லையா, இனிமேல் கவலையே இல்லைங்க. டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப சுவையான இந்த கோதுமை ரவா கிச்சடியை இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான கோதுமை ரவா கிச்சடிக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்க்கும்போதே நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பரான கோதுமை ரவா கிச்சடியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.